கர்நாடகா சிக்மங்களூர் தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அதுக்கப்புறம் தான் இது ஒரு பிரேசில்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கேருந்து ஒரு சீட்ஸ் வரும். பிரேசிலுக்கு அப்புறம் கர்நாடகா தான் இந்தியாக்குள்ளலாம். அங்கேருந்து எங்களுக்கு சீட்ஸ் எல்லாமே வருது. இப்போ எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாமே அங்கே தான் இருக்கும்.
இப்போ வந்து ஒரு ஒரு பீனுக்கும் அந்த குவாலிட்டி அந்த மாதிரிலாம் இருக்கா ப்ரோ?
ரெண்டே ரெண்டு குவாலிட்டி தான், அரபிக்கா பீபரி, அவ்வளோதான். வேறு எதுவும் குவாலிட்டி கிடையாது. அதான் ஒவ்வொரு வெரைட்டி மட்டும் வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு வெரைட்டி பொறுத்து உங்களுக்கு குவாலிட்டி மாறும்.
ஓ, இப்போ வந்து அவங்க சொன்னாங்களே, இப்போ A+B வந்து எங்களுக்கு மிக்ஸ் பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி நீங்க எப்படி அதை மிக்ஸ் பண்ணி தரீங்க? அது என்ன உங்க கடைக்கு மட்டும் இருக்க ஏதாவது ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி அது?
ஆமாம்,
இந்த மாதிரி இந்த அமௌண்ட்ல இந்த குவான்டிட்டில நாங்க வந்து மிக்ஸ் பண்ணி தருவோம்.
நாங்கள் எப்போவுமே ஸ்ட்ராங்காக கேட்டோம்னா அரபிக்கா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு பிபிடி கொஞ்சம் கம்மியாக போட்டு போடுவோம்.
ஸ்ட்ராங்னா ஸ்ட்ராங்.
நாங்கள் நார்மலாக போடுறது ஆஃப் ஆஃப் தான். 50% 50% போட்டு 10% சிக்கரி ஆட் பண்ணுவோம்.
அது ஏன் அது இங்க மட்டும் அந்த மாதிரி பண்றாங்க? ஏன்னா நம்ம பெரிய பெரிய பிராண்ட்லாம் இருக்கு, அங்க கூட அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
ம்
ஸ்ட்ராங்னா வந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ராங், லைட்னா எக்ஸ்ட்ரீம் லைட். எப்படி நீங்க இந்த மாதிரி மிக்ஸ் பண்றீங்க? நாங்க ஒரு தடவை சொன்னாலே போதும், அடுத்த டைம்ல இருந்து அவங்களே மிக்ஸ் பண்ணி தந்துருவாங்கலாம் சொல்றாங்க.
ம்
சோ அது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க? எப்படி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தரீங்க?
அது கஸ்டமர், ரெகுலர் கஸ்டமர், ஒரு 40 வருஷம் 30 வருஷம் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் அவங்கள பார்த்த உடனே நாங்கள் அவங்க எப்படி கேட்பாங்க, ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி சொல்லிட்டா போதும், அதை நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு அதை கேட்குற மாதிரி எப்போவுமே அதே மாதிரி அரைச்சி கொடுத்துருவோம்.